Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது SDPI கட்சி மேலப்பாளையம் 49வது வார்டு மற்றும் பாரதி ஹோமியோ கிளினிக் இணைந்து மாபெரும் இலவச ஹோமியோபதி மருத்துவ முகாமை நடத்தியது. மேலப்பாளையம் அல் ஹமீதியா மதராசாவில் பாளை தொகுதி தலைவர் சலீம்தீன் தலைமையில் நடைபெற்ற மருத்துவ முகாமில் தொகுதி செயலாளர் மில்லதுல்லா வரவேற்புரையாற்றினார். மாவட்ட தலைவர் SSA கனி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அணி மாவட்ட தலைவர் லெப்பை முன்னிலை வகித்தனர். முகாமினை மஜித் பள்ளிவாசல் செயலர் எம் ஜாபர் அலி மல்லகி துவக்கி வைத்தார். மகளிரணி வார்டு நிர்வாகி பானு வதுத் மருத்துவர் லட்சுமி பாரதிக்கு பொன்னாடை அணிவித்தார். முகாமில் தைராய்டு, மூட்டு வலி, சிறுநீரக கோளாறு, ஆஸ்துமா உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு சிறந்த ஆலோசனைகளையும் 3 நாட்களுக்கு தேவையான இலவச மருந்தும் வழங்கப்பட்டன. 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மருத்துவ முகாமினை SDPI தொகுதி மற்றும் வார்டு நிர்வாகிகள் காஜா, ஜவுளி காதர், அப்துல் வதூத், மூசா காஜா, அசாருதீன், மகபூப், அசூருதீன், முகைதீன், பீர்பாய், ரசீத், நவாப் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.